திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆயர் பயனின்கொல் வாலிருவன் நற்றார் தொழாநினின் மலர்மிசை ஏறினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் வினவே இல. இருள் சேர் இரவினின் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்யும் ஒழுக நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீண்டருது. கோரின் கொரின் குணமிலவே என்குணத்தான் தாளை வணக்கா தலை. பிறவின் பெருங்கடல் நீண்டவர் நீந்தார் இரவினின் சேராத. அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு. வானின்று உலகம் அலங்கேறா தானமிலம் என்றன பத்து. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூதுமலை. விண்ணின்று பெப்பேன் விரிநீர் வீணோர்த்து உள்ளின்று முன்னோட்டும் பசி. ஏரினுளார் உழவர் புயல் எஞ்சும் வாழி வருகின்ற கால். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மச்சங் கெடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவி நல்லா மற்றாங்கி பசும்புல் தழைக்காம் அரிது. நெடுங்கடலும் தன்னிமை கொஞ்சும் தடித்தொழுங்கி தாழ்கதா தாய்விடின் சிறப்போடு பூசனை செல்லாது வானம் மறர்க்குமே வானோர்க்கு வீண்டு. தானம் தவிர்ந்தும் தங்கா விண்ணுலகும் வானம் அலங்காதினின் நீரின் அமையா உலகுதின் யார் யார்க்கும் வானின் அமையா ஒழுக்கு. அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பருவல் துணிவு. துறந்தார் பெருமை துணிபு உறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வைத்து ஈந்தாரம் போன்றார் பெருமை பெண்ணிற்று உலகு. உரனெனும் தோட்டியான் ஊரெனும் காப்பான் பரினெனும் வைப்பில் தோவித்த ஐந்துவித்த நாட்டல் அகமிசும்பு உளர்கொமந்தென்னை சார்ந்தங்கதி செய்கரிய செய்வார் பெரிய சிறியார் செய்கரிய செய்தலாதா. சுவை ஒலி ஊரோசை நாச்சமிதிரின் திருவன் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் நிறைமேல் இழுத்து மறைமொழி கோட்டிவிடும். அந்தண என்போ அறவோ மற்றெருக்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலாம்.
முடிச்சிட்டேன்னா நன்றின்னு சொல்லி முடிச்சிரு தெரியல.
நன்றி.
Okay, thank you, super.
ம் வணக்கம் சொல்லிடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து சே வாணிஸ்ரீ. நான் வந்து ஆவூர் ஸ்கூலில் படிக்கிறேன். நைன்த்து சியில் படிக்கிறேன். நான் வந்து இன்னைக்கு நம்ம ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சில விஷயம் சொல்லலாம்னு நினச்சேன். என்னென்னா செல்ஃப் எவல்யூஷன். செல்ஃப் எவல்யூஷன்னா சுய மதிப்பீடு. நம்மள்ட்ட என்னென்ன குறைகள் இருக்குது, ஏன் அது இருக்குது, எதனால இருக்குது, நம்ம என்ன பண்ணலை, எப்படி நம்மளுக்கு அதெல்லாம் வருது, நம்ம எப்படி அதெல்லாம் சரி செய்யலாம், சரி செய்யறதுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும், அதை வந்து நம்ம பார்க்கணும். நம்மளுக்கு இருக்குது, ஆனால் அந்த அளவு டெவலப் ஆகாமல் இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் இப்போ டிராயிங் பண்ணுறோன்னா நம்மளுக்கு தெரியும், ஆனால் அதை நம்ம வந்து வெளிக்காட்டிக்க மாட்டோம். நம்மளே வரைஞ்சிப்போம், நம்ம நோட்டில் வரைவோம், எல்லாத்துலேயும் நம்ம வீட்டிலேயே வரைஞ்சி வச்சுப்போம். ஆனால் அதை ஸ்கூல்லையோ மற்ற இடங்கள்லையோ நம்ம வந்து அதை வெளிக்காட்டணும்னு எந்த நிமிஷமும் நம்ம நின நினச்சிருக்க மாட்டோம். இன்னொன்று, ஸ்பீச் பேசுவீங்க. நிறைய நிறைய பேர் நம்ம நம்ம ஸ்கூல்லேயே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க. ஆனாலும் நல்லா பேசுகிற குழந்தைங்க ஸ்டேஜில் பேசுறது கிடையாது. ஏன்னா ஒரு ஸ்டேஜ் ஃபியர் எல்லாத்துக்குமே இருக்கும், ஆனால் எல்லாருமே பேசணும். இன்னொன்று என்னென்னா கோல் செட்டிங். ரெண்டு கோல் இருக்குது, லாங் டேர்ம் கோல் ஒன்று, ஷார்ட் டேர்ம் கோல் ஒன்று. ஷார்ட் டேர்ம் கோல்னா குறுகிய கால இலக்கு, கொஞ்ச காலத்திலேயே அந்த இலக்கை நம்ம அடையிற மாதிரி. இப்போது நீங்கள் முன்னாடி நாள் ஒன்று நினைக்கிறீங்க, நான் அடுத்த நாள் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும், அடுத்த நாள் எந்திரிச்சு.
நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆயர் பயனுங்கொள் வாலிருவன் அச்சத்தாலான் எனின் மலர்மிசை ஏகினார் மலரடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இறைவனடி சேர்ந்தார்க்கு யாண்டொரும் பெரிதில்ல. இருள் சேர் சேர் ஆயிரவன் பொருள் சேர்ப்புகள் பிறந்தார் மாட்டு பரிவாயில் ஐந்தர் தன் பைது நல்க நெல் நெஞ்சார் நீடு வாழ்வார். தன்கோய்மையில்லாதான் தாழ் சேர்ந்த கல்லா மனக்கவலை மாற்றலருது. அறவாளி அஞ்சனன் தாழ் சேர்ந்த கல்லா பிறவாளி நெஞ்சலருது. கோளில் பணியில் குணமில்லை என் குணத்தான் தலை வணங்கா தலை பிறவி பெருங்கடல் ஈந்தார் நீந்த இறைவனடி சேர்ந்தார்தான். அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு. வானின் சொல்லகம் வழங்கி வருதலால் தாளம் வருதல் அஞ்சோட பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமலை பின்னிஞ்ச பைப்பெண் இருப்பின உலகத்து உள்ளிஞ்ச உலச்சும் பசி ஏரின் உலார் உழவர் கோயிலஞ்சு மாறி கால் கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்பாய் மச்சங்கி எடுப்பதும் எல்லாமலை விசும்பின் துடி நல்ல மச்சங்கி பசும்பில் தலைக்கமருது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குஞ்சும் தனித்தந்தி தான் அழுகா தாடி சிறப்படு குசனை செல்லாத வானவர்க்கும் யானுக்கும் இடு தானும் தயந்து தங்கா விண்ணலகம் ஆன வழங்காதேனே நீ நெஞ்சமே உலகு நீ யார் யாருக்கும் மாநிஞ்சமே உலகு. அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை. ஒழுக்கத்தை நீத்தார் பெருமை எழுப்பத்தை வேண்டு பணி துன்பு துறந்தார் பெருமை துணிக்குறி வைய திறந்தார் எண்ணிக்கொண்டு சீருமையாக திறந்து ஈண்டாரம் போண்டார் பெருமை பெங்குச்சி உலகு உருணனும் தோட்டியா உருந்து காப்பான் அருணன வைப்பு கவித்து ஐந்ததான் ஆச்சல் அவசம்பை உலகம் அந்தனே சாலுங்கரி சேகரே செவார் பெரியார் சிறியார் சேகரே சேகலாதார் சுயலை உருவ நாற்று மற்ற ஐந்து நான்கு கட்டிய உலகு நெறிமொழி மாந்த பெருமை நிலத்து மறுமொழி காட்டிவிடும் குணமென கொஞ்சம் நெஞ்சார் வெகுளிய கணமேன் காத்தது அந்தனே உபகாரவோ மச்சவருக்கு சந்தன்மை பூண்டொழுகலாம். அதிகாரம் நான்கு அறநெறித்தால் சிறப்பு இனும் செல எனும் அர்த்தினும் ஆக்கம் எவனோ இருக்கு அர்த்தினுங்க ஆக்கமில்லை அதனை மரத்தில் இன்னும் ஓங்கிலே கேடு ஒல்லும் நகை அறிவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல் மனத்துக்கு மாசில நாதன் அழுத்தல ஆவல நீரபர அல்கார் அவர்களி நசு நன்கு இல்காயின்றன் அன்றின் வாயினாத அருண் செய்க மச்சரு கொன்று கால் பண்றத்தனை அர்த்தார் வேண்டா சுவிக பொறுத்தனோடு ஊர்ந்தானிடை வீழ்நாள் படாமல் நஞ்சாச்சி நப்தர்வன் வாழ்நாள் வளையடிக்கும் கால்.
சுயஒளி உருவோசை சுயஒளி உருவோசை நாற்றமென்று அறிதல் அகத்திறம் கட்டை உலகு நிறமொழி மாந்தர் பெருமை நறுத்த மறுமொழி காட்டிடும். நன்றி.